இதெல்லாம் வந்து மேலே பாருங்க, அந்த கிச்சனை ஓட்டி ஓட்டியான்னு சொல்லுவோம். இந்த இதில் லைட்டு போட்டால் அதுக்கு காணி வாங்கி வீடு கட்டுறா இவ்வளோ முடியுமென்று விளங்கும் தானே.
ஓ ஓ
இப்படி பாக்கிக்க இப்போ இந்த விலைக்கு வந்து வாங்குறதுக்கு நல்ல லாபம். மற்ற வீடு வடிவ சாத்திர முறைப்படி இப்போ யாருண்டாலும் வாங்குறதை வந்து பார்க்கணும். ஒரு நாங்கள் எனக்கு வீடு கட்டிக்கோங்களுக்கு ஒரு விளங்கும்.
கண்டிப்பாக. அடுத்ததா
கிச்சனுக்கு ரெண்டு ஹோலை பார்க்க ஒரு நல்லா தானே பார்க்கலாக்கா.
ஓ உண்மையில நல்ல அமைப்பாக இருக்கு.
இங்கே
நாங்கள் இந்த கேட்குற விலைக்கு நாங்கள் வாங்கி தரோம். நீங்கள் கணக்கெல்லாம் யோசிக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லை, இந்த கஜு மரம் நிற்கி இந்த கஜு மரத்துக்காக இந்த காணியை வாங்கலாம். உண்மையா கஜு வந்து காய்க்குது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பச்சை அப்படியே பாருங்க. அடுத்தது வந்து கிச்சன்.
அப்படியே ஹோலுக்கு இது பிளாட் பிளாட் இது கொரிடோருக்கு பிளாட் போட்டுனாங்க.
இது என்ன ஃப்ளாட்? ஆ ஆ மேலே வந்து ஃப்ளாட் போட்டு கிடக்கு.
இதுக்கே நாங்கள் பிளாட் போட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லா இடமும் வீடு கட்டிக்கு இந்த கொரிடோருக்கு பிளாட் போடுறேன்னு சொன்னால் கிச்சன் பக்கத்தாலே மற்ற சின்ன ஏரியாலே ஒரு பாதம்.
ஆனால் நீங்கள் கணக்கை யோசிக்க தேவையில்லை, ஹோல் எடுத்தால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி தருவோம்.
ஓ அது அது அப்படி உள்ளே போகுமா போல
ஓகே, அப்படி உள்ள காட்டுறோம் பாருங்க. நாங்கள் மேலே என்ன செய்யுது ஒரு தேர் மாதிரி தான் இருக்கு.
உங்களுக்கு அந்த
வேறு லெவல் சீட் எல்லாம் வந்து வேறு யாரும் செய்யலை வேலை.
மேலே இல்லை சீட்டேனா
எங்களுக்கு வேலையில் வந்தாலும் அடிங்க, அப்படி இதை விட நீட்டாக வேலையை செஞ்சு தருவோம். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
மயூரன்.
ஓகே, இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்குடியிருப்பு வள்ளிக்குணம். அதாச்சும் வந்து உடனே போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வரும்பொழுது இந்த இடத்துல வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு அலுவலாக இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். அதாவது வந்து என்ன அலுவலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஒரு காணியும் வீடும் அப்படியே வந்து விற்பனைக்கு இருக்குது. உண்மைக்குமே வந்து மெயின் ரோட்டோட இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அதில் இருந்த மெயின் ரோடு வந்து இப்போ தூரம் இல்லை, பா திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஒரு எத்தனை மீட்டரில் வரும்?
இது ஒரு ஒரு இருநூறு மீட்டர் வருமாண்ணா.
இருநூறு மீட்டருக்குள்ள.
இருநூறு மீட்டருக்குள்ள மெயின் ரோட்லேருந்து இந்த ஒரு பதிமூன்று அடி எவ்வளோங்க இந்த வீட்டுக்கு காணிக்கு தான் வருது.
ம் ஓ வாகனங்கள் எல்லாமே வந்து திருப்தியான முறையில் வரும்.
ஓ
சரி, அப்படி பார்த்துருப்பீங்க. ரோடு வந்து பெரிய தூரம் இல்லை. அதிலேருந்து நாங்கள் பாருங்க, நாங்கள் வந்த வாகனத்தை கொண்டு வந்து இதில் விட்டுட்டு டிப்பர்லேருந்து எல்லாமே வரும்.
ம்
இந்த இடத்துல வந்து ஒரு அவங்க தங்களுடைய சூழ்நிலை காரணமாக வீடை வந்து விற்கிறக்காக இருக்கிறாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு அந்த காரணம் எங்களுக்கு தேவையில்லை. வீடு அவசர ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் வரும்.
அவசரமாக விற்க போகிறோம். ம்
அதில் வேலைக்கும் ஒரு பிரச்சனை. அதனடியால் வீட்டை கொடுத்து தான் அவங்க தங்களுடைய பிரச்சனையை பார்க்கறதாக இருக்கணும். அப்போ அதனடியாக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ போட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் செய்யலாம்ன்றக்காக வந்திருக்கோம்.
வந்து
இந்த வீடை வந்து நீங்கள் இந்த இடத்துல இருக்கிற நீங்கள் வந்து இப்போ எங்களுக்கு எங்கெங்கே இருக்கிறீங்கன்னு தெரியும். ஆனால் இந்த இடத்துல இருக்கிற நீங்களும் கண்டிப்பாக வெளியில் எங்கேனா இருப்பீங்க.
ம்
இந்த இடத்துல ஒரு காணிகள் கொண்டு வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காணியோடு சேர்ந்து வீடும் அமைஞ்சிருக்குது. வீடும் வந்து பார்த்தீங்கன்னா புது வீடு. வீட்டை வந்து வேலை செஞ்சது, லெவல் சீட் எல்லாம் அடித்து டைல்ஸ் எல்லாம் பதிச்சது வந்து வேறு யாருமே இல்லை, இவர் தான் செஞ்சது.
ம் நாங்களாம் செய்வோம்.
என்ன உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படின்னு சொல்லி.
ம்
அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, வாங்க உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம்.
உள்ளவே இல்லாதையும் பார்ப்போம்.
இந்த பெரிய தூரம் இல்லை. வீட்டை பாருங்க, வீடு வந்து ஓடு வீடு. அதுவும்
ஓட்டு விடு மேலே கை ஓடு. ம் முன்னுக்கு போட்டிக்கு ஓடிச்சு.
நீங்கள் கேட்குற விலைக்கு நாங்கள் வாங்கி தருவோம். நீங்கள் கணக்கெல்லாம் யோசிக்க தேவையில்லை.
ம்
ஓட்டு வீடு முளைக்கை வீடு அப்படி அப்படியெல்லாம் யோசிக்க தேவையில்லை. வீட்டை உண்மையிலே இந்த வீடு இப்போ கட்டுறதுனாலே எல்லாருக்குமே தெரியும். அந்த இருக்கிற வீட்டில் சின்ன சின்ன வேலையென்றாலும் ஒன்று கண்டிப்பாக செஞ்சுருப்பேன் வேணும் அப்படின்றக்கே தெரியும்.
ம்
நான் இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ முடிஞ்சிருக்குமென்றது மாதிரி.
வீட்டை வழியாக காட்டுங்க முன்பக்கம். இதெல்லாம் அந்த மேலே பாருங்க, அந்த டிசைனை ஓட்டி ஓட்டியா இருக்குல்லோ. இதில் லைட்டு போட்டால் அதுக்கு அதெல்லாம் இந்த உள்ள சுவிட்சுக்கு போட்டால் இதை நைட்டில் இரவில் எடுத்தால் நல்ல வடிவாக இருக்கும்.
ஓ
அதுக்கெல்லாம் லைட், அது உள்ளுக்கெல்லாம் லைட்.
நல்ல ஒரு பிளானாக தான் செஞ்சுருக்கேன்.
ம்
உண்மையிலே வீடும் நல்ல அமைப்பாக இருக்கேன், நல்ல அமைப்பாக கிடக்கு உண்மைக்குமே.
ஓ ஓ
அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு பிளானாக தான். நீங்கள் என்னென்ன பிளானில் செஞ்சுருக்கிறீங்க வீடு?
வீடு வடிவாக தான் செய்திருக்கிறோம். இருக்கிற தான் காட்டிங்க. இப்போ இந்த சூழ்நிலையை விற்கணும், அவசரம் விற்கணும் நிற்கணும். இப்போ எங்களையும் கேட்டாப்புல தான் நான் உங்களோட தொடர்பு தான் வீடியோ போடுவோம். என்ன வீடு வந்து ஃபுல்லாக உள்ளே உள்ளே எல்லாத்தையும் காட்டுவோம்ல, எல்லா வேலையும் முடிஞ்சு இல்லை வச்சுட்டு எல்லாம் அடிச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக வீட்டை பாருங்க. அது மட்டும் மட்டும் இல்லை, முன்னுக்கு வந்து வீட்டுக்கு முன்னுக்கு வந்து இவ்வளவு அளவு தான் வீட்டுக்கு முன்னுக்கு அளவு இவ்வளவு தான் வந்து முத்தம் இருக்குது. அது மட்டும் மட்டும் இல்லை, பின்னுக்கு பெரிய காணி இது ஆறு பிறப்பு வரும்.
இது ஒரு ஆறு பேர் போட்டு
காணின்ற அளவே ஆறு பிறப்பு வரும். ஓகே, உள்ளுக்குள்ளே பார்ப்போம். உள்ளுக்குள்ள பாருங்க.
இது மாவுளை
எங்களுக்கு பிடிச்சிருக்குது இந்த டைல்ஸ். ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையா? பிடிச்சிருக்கு. மாங்க வரைக்கும் பிடிச்சிருக்கு. நேராக பார்க்க நல்லா தான் இருக்குது.
ம் இதெல்லாம் இந்த முதல் மாவுள் வந்து நல்ல விலையாக போச்சு. அந்த டைம் வாங்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறுவாக்கு வாங்கி வச்சு நாங்கள் இந்த மாவுளை.
ஓ அந்த நேரம் அதால இப்போ வீடு விற்க வேண்டிய வந்துச்சு. ஏன்னா
மற்ற இந்த போட்டிக்கோ ரூம், இந்த ரூமுக்கு கொண்டு டோர் போடு, அது ஃபிட்டிங்கில் போடுவோம்னா அப்படியே விட்டுட்டோம்.
ஆ
அப்போ இது அந்த அவர் ரூம், அந்த போட்டிக்கோ ஒரு ரூம் ஒன்று போடுறாங்க.
இது என்ன ரூம்? ஆ கெஸ்ட்டாக வந்து தங்கலாம்.
லைட்டை போடணும்,
அப்படி
லைட்டை போடணும்.
ஓ லைட்
இதுக்கு ஒரு டோர் போட்டா சரி. சின்ன சீலிங் எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, லைட் எல்லாம் போட்டு.
மேலே வேறுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சட்டப்படி தான் இருக்குது உண்மைக்குமே.
ம்
வீட்டுக்குள்ளே வரவே ஒரு குளிர்மையாக தான் இருக்குது.
ம்
ஆனால் கூட செலவழிச்சிட்டு பாருங்க அந்த விலை கூடின நிறங்கள்ல எடுத்து
ம் மற்ற இந்த இது இதெல்லாம் தேக்கெல்லாம் போட்டிருக்கான். சாரி, முதிரை முதிரை முன்னுக்கெல்லாம் முதிரை, ஜன்னல் கதவு எல்லாம் எல்லாமே முதிரை.
முதிரை ஆ பார்த்து பார்த்து பக்குவமாக செய்த வீடு.
ஓ
ஓகே, மேலே எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் வந்து இப்போ உண்மையிலேயே இப்போ என்னன்னு சொல்கிறது, தேக்கு கதவு நில கதவுண்டாலே அதுக்கு எவ்வளோ சாரி முதிரை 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 என்றாலே அதுக்கு எவ்வளவோ எவ்வளவோ முடியும் ஒரு நிலை ஜன்னல் செய்கிறேன்னு சொன்னால் சும்மா ஒரு சின்ன ஒரு ஜன்னல் முதிரையில் செய்கிறேன்னு கடையில் கேட்டோம்னாலும் அதுக்கு அங்கேயோ லட்சக்கணக்கில் மாதிரி சொல்லுவாங்க கா காசு.
ஓ மேலே சரி, முதிரை முதிரை. ம் முடியும் என்ன? ஆ ம்
அப்போ இது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து முதிரையில் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லிக்க உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும். ஆனால் நீங்கள் கணக்கை யோசிக்க தேவையில்லை, ஹோல் எடுத்தால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி தருவோம்.
ஓ அதுதான் அதுதான். அப்படி உள்ளே போவோம் வாங்க, உள்ள போல.
ஓகே, அப்படி உள்ளுக்கு காட்டுறோம் பாருங்க. நாங்கள் ஓ உள்ளே பார்க்க உண்மையில் என்னன்னு சொல்கிறது, ஒரு தேர் மாதிரி தான் இருக்குது.
உங்களுக்கு அந்த வேலை இல்லை பேசிட்டேனா?
லெவல் சீட் எல்லாம் வந்து வேறு யாரும் செய்யல வேலை. உங்களுக்கு வேலைகள் வந்தாலும் அடிங்க, அப்படி இதை விட நீட்டாக வேலையை செஞ்சு தருவோம். உங்களுக்கு நீங்கள் காட்டுற பிளான்ல நாங்கள் வந்து வேலையை செஞ்சு தருவோம். இப்போ முதல்ல வேலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம், நாங்களாம் செய்தோம்.
ம்
இங்கே தனியாக தான் செய்தாங்க.
ஃபுல்லாக தங்கி ரெண்டு தான் முடிச்சாக்குமே.
ம்,
ஓகே, வீடு பாருங்க. இப்போ இது எத்தனை அடி பிராந்த வீடு?
இருபத்தொரு அடி பத்து வீடு ஃபுல்லாக முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு அடி.
ம், இருபத்தொன்று, பத்து ப பத்து இருபத்தொன்று.
பிராந்த எத்தனை? இருபத்தி பத்து கொண்டு. ஓகே, முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் தான் அது மாதிரி ஃபிட்டிங் நீங்கள் செஞ்சது.
இது இதெல்லாம் இதெல்லாம் நாங்கள் எல்லாம் நாங்கள் ஒன்றா.
இந்த வீட்டில் வந்து சாமான் மட்டும்தான் கடையில் வாங்கினது. முழு வேலையுமே வந்து மயூரனா தன் கை வண்ணத்தின்படி செய்திருக்கிறார்.
அவர் அந்த வீட்டுக்காரனையும் மேசன் தான்.
ஆ அலுமினியம் ஃபிட்டிங் எல்லாமே வந்து ஃபுல்லாக செஞ்சிருக்கணும்.
அவர் என்னோட சேர்ந்து தான் செய்யும். எல்லாம் நாங்கள்.
இது நீங்கள் வீடு வாங்கினா உங்களுக்கு எதுவுமே செய்ய தேவையில்லை, கழுவுற வேலை மட்டும் இருக்கும். அதுவும் தேவையில்லை, நீட்டாக தான் வச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் வாங்க வரைக்கும் கழுவிட்டு தானே வருவீங்க.
அப்போ நாங்கள் முதல்ல சாமியாரையும் ஒருக்கா பா பார்ப்போம் வேண்டாம்.
ஓ அதே மாதிரி இந்த அறையை பாருங்க. ஓகே, அதே மாதிரி இந்த அறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ நல்லா தான் இருக்குது. உண்மைக்குமே இது வந்து சுவாமி அறை என்ன,
சாமி
அதுவுமே வந்து ஒரு மணியத்தான் இருக்குது. மேலுக்கு மேலே லெவல் சீட்டில் எல்லாம் அடிச்சு கிடிச்சு நல்ல சட்டப்படி தான் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னது சாமி அறை. இது மேலே வந்து தட்டு மூன்று இது போட்டிருக்கணும். இப்படி சுரட்டாமல் இப்படி எடுத்துக்கணும், ஒரே அளவில் சுர அப்படி சுரட்டாமல் எடுத்தீங்கன்னா சரியா. ஓகே பாருங்க, ஃப்ளாட் அடிச்சு கிடக்குது மூன்றுக்கும். அது மட்டும் மட்டும் இல்லை,
இது ஒரு ஷோகேஸ் மாதிரி அல்மாரி மாதிரி இதுக்கு ஃபிட்டிங் செய்து விட்டு அந்த பிள்ளையெல்லாம் செய்து நாங்கள் அது செய்யலை செய்யலாம்.
நீங்கள் பிறகு செய்கிறேன்னா நீங்கள் அதை வாங்கிட்டு செய்து கொள்ளலாம்.
ம்,
மற்றபடி வேறு வேலையை ஒன்றும் இல்லை. பெயிண்ட் எல்லாமே வந்து புதுசாக தான் இருக்குது, புது பெயிண்ட்டு.
ஃபேன் ஃபேன் ஃபேன்
ஓ இங்கே எனக்கு இதெல்லாம் ஃபிட் பண்ணி கிடக்கு. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு படம் உண்டு. இது என்ன என்ன நோக்கம்?
கிருஷ்ணர்
தயிர் சாப்பிட்றது.
கிருஷ்ணர்
ஆ தயிரை எடுக்கட்டோ விடட்டோன்னு பார்க்குறேன்.
வெண்ணெய். ஆ
ஓகே, அப்படி இருக்குது. இப்போ இந்த அறை வந்து பார்த்துருப்பீங்க, இது தாயறைன்னு சொல்லுவாங்களே என்ன, இது தாயறை.
ஓ தாயார் சொல்லுவாங்க.
இனி அப்படியே நாங்கள் தாயறையை விட்டு வெளியில் போகிறோம் பாருங்க. கில் டைல்ஸ் உண்மையிலே நல்லா இருக்குண்ணே என்ன.
ம், அந்த போர்டர் கீழே
ஓ ம் அது மட்டும் மட்டும் இல்லை, நேராக கிச்சனுக்கு போக வைக்க அதில் வந்து ஒரு பிளானாக செஞ்சு ஓப்பன் கிச்சன் இது பிளானில் கதவு போட்டிருக்கிறீங்களா, அந்த நீட்.
அதான் போட்டிருக்கோம். நாங்கள் அந்த கொரிடோர் ஒன்று அதில் வரும் சின்ன கொரிடோர்.
ஓ நல்லா கிடக்குது. அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுன்ற அமைப்பே வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு கோயில் மாதிரி கிடக்கு.
ஓ கோயில் ம்,
ஆ அந்த ஒரு அலங்கரித்து காசையும் வந்து பார்க்காமல் அள்ளி கொட்டி செலவழிச்சிருக்கணும் என்ன இது.
அது உண்மைதான். கடன் செலவு கடன் செலவு தான்.
ஆ கடன் செலவு கடன் செலவு செய்தாலும் சில பிரச்சனைகள் வரும்.
ம், அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி ஒரு கொரிடோர் இல்லை, அப்படியே அங்கே பாத்ரூம் போகும், குளியல் அறை எங்கால.
ஆ அங்கே அதுவும் இருக்கா?
ஓ குளியல் அறை பாத்ரூம் எல்லாம் இருக்குது.
ஓ
அதுக்கு டோர் ஒன்று போட்டால் சரி குளியல் அறைக்கு அதை காட்டுவோம்.
ஆஹா ஆ ஓகே.
பெரிய கிச்சனை காட்டி கொண்டு போவோம். என்ன
ஆமாம். அப்படியே பாருங்க, அடுத்தது வந்து கிச்சன்.
அப்படியே ஹோலுக்கு இது பிளா பிளாட் பிளாட் இது கொரிடோருக்கு பிளாட் போட்டாங்க.
இது என்ன ஃப்ளாட்? ஆ ஆ மேலே வந்து ஃப்ளாட் போட்டு கிடக்கு.
இதுக்கே நாங்கள் பிளாட் போட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லா இடமும் வீடு கட்டாக்கி இந்த கொரிடோருக்கு பிளாட் போடுறேன்னு சொன்னால் கிச்சன் பக்கத்தாலே மற்ற சின்ன அறைகளாலே ஒரு பாதை மாதிரி விடுவோம் மாட்டோம். மேலே அந்த சாமானோட போட்டு எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்போ அந்த பிளான்லாம் இதுக்கு பிளாட்டை போடுறோம் நாங்கள். இப்போ இந்த கிச்சனை பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் சமைச்சிருக்கேன் போல நாங்களும் சாப்பிட்டு போடலாம்,
ம் முடி எடுத்துட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
ஓகே, இங்கே அங்கே எல்லாமே வந்து ஒரு அமைப்பின்படி தான் சிங்கெல்லாம் வச்சு நல்ல ஒரு வெளியிலேருந்து பார்த்துட்டு கா காட்டியிருப்போம் உங்களுக்கு முன் வாசலின் பக்கம் மேலே. ஆ இவர் சொன்னது மாதிரி அந்த பிளாட்டுக்குரிய விஷயத்தை வந்து பாருங்க.
ஆ இது
இதுக்கெல்லாம் ஒரு ஆள் ஒழிச்சு நிற்கலாம் உள்ளுக்குள்ளே.
ஓ இப்போ தேவையில்லாத பாத்திரங்கள் எல்லாமே இதுக்குள்ளே போட்டு வைக்கலாம்.
ம்
கீழே எல்லாம் எல்லா வீடு வழியே போனால் எல்லாத்துக்கும் எங்கள் ஆக்கள் நடக்க இல்லாமல் இருக்கு.
நானும் இப்போ ரெண்டே தான் இப்படி பார்க்குறேன்.
இல்லை நாங்கள் செய்கிற இடம் எல்லாம் அப்படி பிளாட் போடுறோம்.
ஏ நீங்கள் பார்த்தீங்களா?
நாங்கள்
இல்லைன்னு
அப்படி தான் செய்யறோம். நாங்கள் அந்த சாமான் தேவையில்லாத சாமான் எல்லாம் மேலே வச்சுட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ இருப்புக்காரன் கொடுக்கலாம் தானே. ஓகே, இந்தியாவில் வந்து சமைச்சா அப்படியே சாப்பாடு எல்லாம் வச்சு மூடி எல்லாம் செய்யக்கூடிய. ஆனால் இந்த ரைஸ் குக்கர் தர மாட்டேனா?
சட்டி வாங்கி தர மாட்டேன்.
ம் சட்டி வாங்கி தர மாட்டோம். அடுத்தது பாருங்க, கீழே கீழே
அப்படியே இங்கே கிச்சனுக்கு வந்து பின்னால் போகிறதுக்கும் ஒரு டோர் ஒன்று விட்டு கிடக்கு.
துறாங்க பாப்போம். ஓ ஆ நல்ல ஆ இங்கே பாருங்க.
பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கை பார்க்க வாழை வச்சிருக்கு.
அது மட்டும் இல்லை, இந்த கஜு மரம் நிற்கி. இந்த கஜு மரத்துக்காக இந்த காணியை வாங்கலாம். உண்மையா கஜு வந்து காய்க்குது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பச்சை பசலையாக இருக்குது கஜு.
பாக்கு மரம், தென்னை மரம், கொய்யா, வாழை, நிறைய வாழை நிற்கிது வச்சிருக்கணும்.
பா ம் எல்லாமே வந்து நிற்குது உண்மையிலேயே.
நல்ல ஒரு மண் இது, எது என்ன வச்சாலும் வரும்.
சரியா?
ம் முதல் கணக்க வாழை நண்டை வெட்டி போட்டினோம்.
இந்த கஜுவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கஜு என்ன சீசனும்
இப்போ அந்த ம்
நல்லா இருக்கு உண்மையா. வெளியில் எங்கே வீடு நல்லா கிடக்குது.
ம் இல்லை நல்ல இடம் உண்டு, குளுமையான இடம் இல்லை, வெக்கை இருக்காது.
அதே மாதிரி ஓ வீடும்
நல்லா வாழையை போட்டிருக்கணும், தென்னை மரம் நிற்கிது. மற்ற டொய்லெட் உண்டு ப்ரைவேட் அங்கால கட்டியிருக்கணும்.
ஆ பின்னுக்கு அங்காள் ஒன்று இருக்குது.
ஓ கட்டியிருக்கணும். இங்கே பாத்ரூமுக்குள்ளே கொமட் ரூம், கொமட் எல்லாம்.
ம் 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 உண்மையிலேயே வந்து எனக்கு வீ வீடு சட்டப்படி உண்மையிலேயே வீடு நல்லா பிடிச்சிருக்கு.
ஓ நல்ல உண்மையிலே நல்லா இருக்குது.
ஆனால் பின்னிடமும் வந்து உண்மையாகவே எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஏன்னா நல்ல சோலை. இப்போ இந்த ஏன்னா நான் காசை கொடுத்து எதையும் வாங்கிட்டு போயிடலாம்.
ம்
ஆனால் எதையும் வச்சு உண்டாக்கி உருவாக்குற கட்டத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் அதானே. ம்
என்ன காசு இருக்கிறனாலும் காசு கொடுத்து என்ன என்ன செய்யலாம். நல்ல மரந்தடியல் எல்லாம் உண்டாக்குனா இப்போ இந்த மரம் என்ன வச்சு வருஷம் கையோ
கஜு நாங்கள் அது கனகாசம் வாங்கிக்குது.
பிறந்திருக்க மாட்டோம். என்ன அப்போ இப்படியானது ஒன்று எல்லாம் நாங்கள் காசு இருந்தாலும் செய்ய முடியாது.
ம்
பாருங்க அப்படி வந்து ஒரு பின்னுக்கு பின்புறமாக இருக்குது.
ம் ஓ அதில் குளுமையாக கதிரையை போட்டுருந்து கதைக்கலாம், கதிரையில் போட்டுருந்து கதைக்கலாம், வெக்கே இருக்காது, கதைக்கலாம்.
நல்ல நல்லா கஜு பழம் சாப்பிட்டு கொண்டு ஆ ஓ வடிவா கதைக்கலாம், தேவையில்லா கதைகள் கதைக்கலாம். என்ன
அதாவது டொய்லெட்டை காட்டிவிடுவோம். தான் எனக்கு இதுக்குள்ள ஒரு டொய்லெட் ஒன்று இருக்குது.
வாங்க.
அப்படியே பின் பக்கத்தில் வேறு முன்னுக்கு போகும்.
ம் அப்படி பாருங்க, இந்த பக்கம் தான் அடுத்த நார்மல் டாய்லெட் வந்து அப்படியே செய்திருக்கணும்.
இந்த இதுதான் டாய்லெட்.
எல்லாமே வந்து புதுசாக தான் வந்து செய்திருக்கிறாங்க.
ம்
வாங்குறாக்களுக்கு வந்து இது ஒரு அதிர்ஷ்டம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்டா எந்த விதமான ஒரு வேலையுமே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
வீடு வந்து சரியான முறையில் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி தான் அமைஞ்சிருக்குமான்றதை நான் வந்து நம்புகிறேன்.
ம் இந்த இதில் ஒரு முதலவை இருந்த ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, அந்த தகர ஹோட்டல் மாதிரி இங்கே.
ஓ, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஆடு மாடு வளர்க்குறவை எல்லாம் இங்கே வளர்த்து கொள்ளலாம். இந்த அங்கால நல்ல காணிகள் இருக்குது, இங்கே இதுக்குள்ள ஆடுகளை கட்டி அப்படி செய்யலாம்.
ம்
சில பேர் ஆடுகள் மாடு வச்சிருப்பினம் தானே.
அதான் கண்டிப்பாக. ஓகே, அப்படியே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அதில் ஒரு டெப் ஒன்று அடிச்சிருக்கணும். அந்த டெப்புக்கும் ஒரு தொட்டி மாதிரி ஒன்று செஞ்சிருக்கணும், பெரிய தொட்டி மாதிரி.
ம் இந்த பாத்திரங்கள் இருந்து கழுவக்கூடிய மாதிரி.
ஓ, அதில் ஆ அங்காலையும் ஒரு டேப் ஒன்று போட்டுருக்கணும்.
இதுலேயும் ஒரு டைப் ஒன்று இருக்குது. ம்
நாங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது நாங்கள் சொன்ன மாதிரி இந்த பின்பக்கத்தால் வந்து இந்த பக்கத்தால் பாத்ரூமுக்கு போகலாம். எல்லாமே வந்து ஒரு மற்றது வந்து நீங்கள் யோசிக்கிறதே இல்லை, மயிரினாக்கள் செய்தபடி எல்லாம் பிளான் பண்ணி தான்
உள்ளாலும் எல்லாம் இதால். ம் மற்ற இங்கே இந்த இதில் பாருங்க, பாத்ரூம் உள்ளே இந்த வெளியில் இங்கே இதில் வெளியில் குளிக்கக்கூடிய மாதிரி எல்லாம் டைப் போட்டு இல்லை செட்டப்பாக கிடக்குங்க.
சவர் பூட்டிக்க.
சவரெல்லாம் பூட்டி இருக்குது. இங்கே வெளியில் தண்ணி டேங்கி மேலே வச்சிருக்கு. அப்படியே அதுக்குள்ளே பாத்ரூம். இது வெளியிலேயும் குளிக்க குளிக்கலாம், முழுகலாம், இதுவும் செய்யலாம்.
ம் ஓ, இதால் போவோமே, இந்த கிச்சன் வழியாலே போ வருவோம்.
அப்படியே பாத்ரூம் காட்டுவோமே. ஓ அதால் போய் வருவோம் அங்கே உள்ளால். ஆ கிச்சனுக்காலே போவோம் அந்த வரையில்
அப்படியே இருந்து பாருங்கோ என்ன இருக்குன்னு சொல்லி.
வாங்க.
அடுத்ததா
கிச்சனுக்கு ரெண்டு ஹோலை பார்க்க ஒரு நல்லா தானே பார்க்கடாக்கா.
ஓ, உண்மையிலே நல்ல அமைப்பாக இருக்குது.
இங்கே
நாங்கள் இந்த
அப்படியே கொரிடோர்.
அப்படியே இந்த ரூம் நாங்கள் காட்டல
ஓ இது காட்டு.
பாருங்க, இந்த ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து மேலே லெவல் சீட் எல்லாம் அடித்து இதுக்குள்ளேயே தேவையில்லாத பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரி தான் செய்திருக்கு.
ம்
ஃப்ளாட் அப்படியே வருது.
ம்
தேவையில்லா பொருட்கள்னு சொல்ல இல்லை, நாங்கள் தேவையான பொருட்களும் வைக்கலாம்.
பா இப்போதைக்கு பாவனை இல்லை என்றால் அதை வைக்கலாம்.
நீங்கள் இப்போ இதுக்குள்ள ஒரு செட், அதில் ஒரு டிவியை போட்டுட்டு இதுக்குள்ள ஒரு செட்டை தூக்கி வச்சு விடலாம். மேலே வச்சு விட்டால் நல்லா இருக்கும்.
ஓ
மற்றது வந்து இந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு அமைப்பாக அடக்கமாக அழகாக செஞ்சுருக்கு.
ம் ம் பிளான் பண்ணி பண்ணினது.
என்ன அதான் அதான்
ஆனால் அதை விற்கிறோட பிளான் பண்ண
செய்தபடியே தான் விற்க வேண்டியா வந்தது.
உண்மையில்
அதான் சூழ்நிலைகள் அப்படித்தானே.
அப்படியே இருக்கால பாத்ரூம்
ஓகே, பாத்ரூம் பாருங்க. அப்படியே இதுக்கால வந்தோம்னு சொன்னால் பாத்ரூம் பாத்ரூம் வந்து எல்லாம் ஃபுல்லாக பிளேட் அடித்து பாத்ரூமுக்கு ஏற்ற மாதிரி தான் நல்ல மாவுளெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அங்கால அங்கால வந்து அடுத்த கொமோ
அப்படியே கொமட் ரூம் கொமட் ரூமாக போகும் அதோட சேர்த்து பக்கத்தில் கட்டி.
கொமோட் ரூம் பாருங்க. அதுவும் வந்து ஃபுல்லாக உண்மைக்குமே எல்லாமே வந்து நல்ல நீட்டாக இருக்குது. கண்டிப்பான முறைக்கு உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருக்க மாட்டேது நான் உண்மையிலேயே நம்புகிறேன். ஆனால் இது எங்களுக்கு வந்து ஒரு செய்து அவங்களுக்கு உரிய மாதிரி செய்து கொடுக்கணுமென்ற ஒரு விருப்பம் என்ன வேலைக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா பண்ணுறது மாதிரி பார்ப்போம்.
ஓ ஓ கண்டிப்பாக. இந்த என்ன ரூம் காட்டில இல்லை ஹோலுக்கு நேரில் ஒரு சின்ன ரூம் என்ன
அதே ம் ஓ, புது வீடுன்றபடியாக நீங்கள் யோசிக்க தேவையில்லை எதுக்கும்.
கிச்சனோட சேர்த்து தான் இங்கே ரொம்ப இருக்கு. அஞ்சு ரூம் இருக்கு.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா என்ன?
வெளி வெளி அவுட் ரூம்
உண்மையிலே எனக்கு இதை பார்க்க பார்க்க ஒரு ஆசையாக தாங்க. என்ன சொன்னேன்?
நல்லா இருக்கு.
ஓ, ஒரு பெரிய ஒரு வேறு ஒரு லெவலில் செஞ்சுருக்கிறீங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு ரூம் தயாராகி பக்கத்தை.
படுக்கையெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக லெவல் சீட் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் லெவல் சீட்டு தான்.
ஆ ஓ பாருங்க, அப்படியே ஃபுல்லாக ஒவ்வொன்றுக்குமே வந்து லெவல் சீட் என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு வர்ணம் போட்டது மாதிரி எல்லாமே வந்து இருக்குது.
ம்
அது பார்க்க ஒரு அழகாக இருக்குது வேறு உங்களுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு சிறப்பாக இருக்குது.
அதில் காத்தோட மஞ்சள் கட்டலுக்கு மேலே கொஞ்சம் தேநல் விட்டுருக்கு.
அது மட்டும் இல்லை, ம் இயற்கையின் குளிர்மை பின்னுக்கு எல்லாமே வந்து வாழை மரங்கள், மாமரம், மற்றது வந்து என்ன பாக்கு மரம் எல்லாமே வந்து நிற்கிறபடியால் உள்ளுக்குள்ளே இயற்கையான குளிர்மையே வரும்.
இங்கே மாமரம் இல்லை, நீங்கள் பின்பக்கம் ஒரு காட்டுவாங்க பார்க்குமே.
வெக்கியே வெக்கின்றதே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ரெண்டாலும் அவங்களோட ஃபேன் ஒன்று பூட்டியிருக்கிறாங்க. ஏசி உங்களுக்கு தேவையில்லை.
ஓ
ஏசி டபுள் ஏசி வெளியிலேருந்து வரும். ஓ, மறுபடியுமாக அந்த கோலருக்கா காட்டுங்க தம்பி என்ற காத்தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். என்ன நீங்கள் நிற்கக்கூடாது இல்லை பாருங்கோ அப்படி இருக்குன்னு சொல்லி. இவ்வளவு ஒரு உண்மையாக வேலை செஞ்சது வந்து ஆறுன்றது தான் பக்கத்தில் நிற்கிறார். அது இது உங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருந்தா எங்களுக்கு கண்டிப்பான முறையில் கால் பண்ணுங்க. நாங்கள் அதுக்குரிய வேலைகளை வந்து செய்து அரைக்கால் ரெடியாக நிற்கிறார்.
அது இப்போ மாற்றிட்டேன் வேலை திட்டங்கள் எப்படி என்றால் இப்போ கிச்சன் எல்லாம் இதுக்கு open ஆகுறது.
மாற்றியாச்சா? Out call out open kitchen.
அப்படி ஹோலு கூட சேர்ந்து கிச்சன் ஆகுது.
ம் ம்
அப்படி ரெண்டு வீடு செய்கிறோம், அதை செய்து முடிய ஒரு வீட்டில் போடுவோம்.
கண்டிப்பாக போடுவோம். பாருங்கோ, பார்த்தா வீடு கட்டுற நீங்கள் எப்படி எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் அழகாக சிக்கனமாக செஞ்சு கொடுப்பீங்க என்ன? சரி, அப்போ நாங்கள் வந்து இனி வெளியில் தான் பார்க்க வேண்டியது என்னண்டு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெளியால் அடுத்த பின் பக்கத்துக்கு வந்துட்டோம். அதை நான் சொன்ன அந்த வீடு வந்து அப்படி ஒரு பூங்கனி சோலை மாதிரி இருக்குன்றதை தான் நான் உண்மையாக சொல்லுவேன்.
நல்ல குளுமையாக இயற்கையாக.
நீங்கள் எங்கெல்லாம் பார்க்க வெளியே போனால் தான் இப்படியானதெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். சில வீடுகள்ன்றது வந்து இப்படி இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கு.
நான் இதை பார்க்கத்தான் ஆசையாக இருக்குது. இப்படி தான் வீட்டை வச்சுருக்கணுமென்ட்டு
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
வரும்பொழுது அந்த இயற்கையான குளிர்மையும் அப்படியான இதுகள் வந்து சரியான ஒரு ஆசையாக இருக்குது.
ம்
பார்க்கவே ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குது பாருங்க. அப்படி இந்த லைனுக்கு இந்த இந்த கமுவெல்லாம் நிற்கிறது வேறு லெவலுக்கு தான் இருக்குது.
ம்
இவ்வளோ மரங்களும் இருக்கிறது வந்து வீட்டுக்கு தான் குளிர்மை.
பின்ன
வீடு குளிர்மையாக இருக்க எங்களுக்கு வந்து சுகமாக இருக்கும் உள்ளுக்க படுத்திருக்க.
கண்டிப்பாக வருத்தங்கள் வராது.
எனக்கும் ஒரு தான் கோல் அடிச்சுட்டே இருக்கேன் இன்ஜின் வேலைக்கு. அமைப்பாக நல்ல அமைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த மரங்களை பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்றாலே விளங்கும். இப்போ தான் இந்த செய்திருக்கணுன்றது விளங்கும் உங்களுக்கு. சொல்லிக்கலாம் நல்லா அடிச்சு கிடிச்சு கொஞ்சம் நீட்டான முறையில் இருக்குது.
ம்
ஓகே, வீட்டை வந்து பார்த்துருப்பீங்க என்ன, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமென்றதை நாங்கள் இந்த வீடு நம்புகிறோம்.
ஆ
மறுபடியுமாக இந்த இடம் இடம் புது
புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம். புதுக்குடியிருப்பு நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து வர சொன்னு சொன்னால் பரந்தஞ்சந்தியால் புது முல்லைத்தீவு ரோட்டால் வரைக்க விஸ்வமடு கழிய அடுத்த விஸ்வமடு தர்மபுரம் இதுவள் கழிஞ்சு வேற வள்ளிபுரம் மட்டும் வள்ளிபுரம் கழிய தான் புதுக்குடியிருப்பு.
ம் ம்
அதில் மெயின் ரோட்டோட மெயின் ரோட்ல அப்படியே வேண்ட வீட்டுக்கு ஒரு பதிமூன்று அடி பாதை ஒரு இருநூறு மீட்டருக்குள்ளே வேண்ட வீட்டை.
ஏன்னா கண்டிப்பாக இது வீடு வாங்குறாங்களுக்கு லாபம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை.
கண்டிப்பாக இந்த வீடு நாங்கள் வேலை தான் செய்கிறோம், எங்களுக்கு தெரியும் இந்த வீடு இந்த இந்த விலைகளை இதோட நான் கதை கேட்க இப்போ ஒரு காணி வாங்கி வீடு கட்டுறா இவ்வளோ முடியும் என்று விளங்கும் தானே.
ஓ
அப்படி பார்க்க இப்போ இந்த விலைக்கு வந்து வாங்குறதுக்கு நல்ல லாபம். மற்ற வீடு வடிவ சாத்திர முறைப்படி இப்போ யாருண்டாலும் வாங்குறத வந்து பார்ப்பினோம். எங்களுக்கு நாங்கள் எனக்கு வீடு கட்டிக்கவங்களுக்கு ஒரு விளங்கும்.
கண்டிப்பாக.
அந்த வாஸ்துப்படியாக எல்லாம் கட்டியிருக்கு. இதில் எந்த அளவு பிரமாணங்களும் ஒரு பிழையும் இருக்காது. வந்து நிறைய தெரிஞ்சப்போ நீங்கள் வாங்க போறீங்கன்னா ஒரு தெரிஞ்ச அளவு கொண்டு வந்து காட்டி காய்ச்சி வாங்கலாம். விலையும் கடும் விலை சொல்ல மாட்டேன், கொஞ்சம் அவசரத்தில் நிற்கணும்.
ம் மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் அது அவங்களுக்குண்டு இல்லை யாருக்குன்றாலும் எங்களுக்கோ சரி உங்களுக்கோ சரி வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகள் வேறு இருந்தாலும் வரும்பொழுது நாங்கள் இருக்கிறத கொண்டு தான் சமாளிக்கணும்ன்றேக்க என்ன செய்கிறது, எல்லா கட்டம் எது வேண்டுமென்றாலும் செய்கிற மாதிரி தான் இதுவும்.
கதைச்சி பேசக்கூடிய ஒரு ஆட்கள். ம்
ஆனால் இது நீங்கள் அப்படி இதை வந்து வாங்கணும் இந்த இடத்துல வாங்கணும்னு நினச்சா அது அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்குமென்றது நாங்கள் நம்புகிறோம் முழுசான முழுசாக.
ம்
ஓகே, மற்றது வந்து இந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல போனால் இப்படி ஒரு வீடு கட்ட இயலாது இந்த காலத்தில் கட்ட இயலாதுன்ற கட்டுறதுக்கு நியாயமாக முடியும்.
செலவாகும்.
இது சரியான சிறப்பாக உங்களுக்கு பிடிச்சது மாதிரி ஒரு குடும்பம் வாழக்கூடிய மாதிரி ஒரு நல்லா இருக்குமென்றதை நான் நினைக்கிறேன்.
மற்ற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், வேண்ட விட்ட இப்போ கிணறு இல்லை, ஒரு குழாய் அடிக்கலாம். பக்கத்து வீட்டை எங்களை அம்மாண்ட வீட்டை இருந்தால் தண்ணி அடிக்கலாம்.
ஆ
குடி தண்ணி வந்து சூப்பர் நல்ல தண்ணி. இங்கே இடத்துல தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது. கிணறு
சரியா. ஆ தண்ணியும் பாருங்க விற்று கொள்ளலாம் நீங்கள்.
தண்ணி விற்கலாம் இல்லை. இப்போ நாங்கள் குடிக்கிற அன்னைக்கு தானே இங்கே இப்போ
அது அது உண்மைதான் உண்மை. இல்லை எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்டா இது வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே இந்த எல்லா அமைப்பும் சரியான முறையில் இருக்குது. அதுக்கும் வெளியில் போக தேவை தேவையே இல்லை. எந்த வெக்க நேரமும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஏன்டா இப்போ எல்லாமே வெக்க சரியான வெயில் வெக்க நேரம் இந்த வெக்க கூடி நல்லா இருக்கும். ஓகே, பார்த்துருப்பீங்க. அப்போ நாங்களும் வந்து வெளியில் போயிட்டு மறுபடியும் உங்கள் அந்த முகப்பை காட்டிக்கொண்டு முடிக்க போகிறோம்.
நல்ல பூமரங்கள் எல்லாம் வச்சு நல்லா கிடக்கணும்.
ம்
சின்ன இடம் தான் நல்லா இருக்கும். முன் பார்க்கலாம்
வீடை வந்து பார்த்துருப்பீங்க மறுபடியுமாக. கண்டிப்பாக முறைக்கு பிடிச்சிருக்கும். இது வந்து ஒரு எல்லையை அடைச்சி எல்லையை பிரித்து ஒரு ரெண்டரை பிறப்பு என்னென்ன ரெண்டரை பிறப்புக்குள்ளான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டரை பிறப்புக்குள்ளே தான் வீட்டை வந்து கட்டியிருக்கணும். அவங்களுக்கு அழகாக அளவாக செய்திருக்கணும். அதை காணியை எடுத்து அடக்கமான முறையில் இதை இந்த எல்லையை விட்டு அடுத்தது அங்கால இருக்குது ஆறு பிறப்புக்குரியது.
அடக்கமாக வச்சிருக்கணும்.
உங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்கலாம், என்ன ரெண்டரை பிறப்பு மாதிரி தான் காணியே இருக்கின்றது மாதிரி. இதை விட்டு அடுத்த எல்லையோடையும் இருக்குது காணி. இப்போ உங்களுக்கு மூன்று பிள்ளையாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் பிரித்து கொடுக்கலாம். பெரிய அளவில் அலைய தேவையில்லை, வாங்கிட்டு ஒரு ஒரு பக்கமாக கொடுக்கலாம்.
ம்
என்ற வாழ்க்கையில் நிறைய ஐடியாக்கள் இருக்கும். என்ன வாங்கினா அவர் சொன்ன மாதிரி எதை போட்டாலும் விளையும் பூமி என்றது மாதிரி அதையும் எடுக்க இயலாது.
கண்டிப்பாக
அப்படி அந்த ஏக்கா வழியில் அங்காள ஒரு கச்சான் தோட்டமோ ஒரு எதையும் வீட்டோட இருந்து செய்து செய்து கொள்ளலாம் ஒரு தோட்டத்தை வச்சு.
செய்யலாம்.
என்ன ஓகே.
ம்
அப்போ வந்து நான் வந்து வடியை பார்த்துருப்பீங்க. இதோட அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோடு சந்திப்போம். பாய்.
பாய். என்னண்டு இதோட சேர்த்து தான் காலை இருக்கு. என்ன இதுண்ட காலை எதுவும் சேர்த்து தான் ஆறு வரப்ப என்ன ஆறு வரப்பன்னு சொன்னா.